ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். இப்போ அந்த கீழே இருக்கிறவர்கள் உப்பரகைக்கு வந்து ராஜாவை பார்த்து, ஆ you Raja, you king. இங்க பாருங்க, எங்கிருந்து வந்தார்கள்? கிழக்கிலிருந்து, கிழக்கு திசையிலிருந்து வந்தார்கள். இதோ முதலாவது குறிப்பு. ஏதாவது ஒரு நாட்டிலிருந்து வந்திருந்தால் அந்த நாட்டின் பெயரை எழுதியிருப்பார் அல்லவா மத்தேயு? ம்? ஒருவேளை அவர்கள் இஸ்ரவேலுக்குள்ளேயே இருந்து வந்திருந்தால் அதை எழுதியிருக்கலாம். பெர்ஷியா என்ற ஒரு நாட்டிலிருந்து வந்திருந்தால் பெர்ஷியாவிலிருந்து சாஸ்திரிகள் வந்து என்று எழுதியிருக்கலாம். ம்? பாபிலோனிலே இருந்து என்று சொல்லியிருக்கலாம். இந்தியாவிலே இருந்து என்று சொல்லியிருக்கலாம். கிழக்கிலே இருந்து என்று சொல்வதன் மூலம் என்ன தெரிகிறது? ஒரு நாட்டிலிருந்து வரவில்லை, கிழக்கு பிரதேசங்களில்.